இன்னைக்கு hi, welcome to Sujan cooking.
hi.
இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, செய்ய போகிறோன்னா oreo milk shake. இதில் என்னெல்லாம் போடுவாங்கன்னா sugar, milk, honey, biscuit, chocolate. Okay, ஏ சூப்பர்.
சூப்பர். இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்?
இந்த ரெண்டு ஓரியோவும்.
பிஸ்கெட் அதில் போட்டுடணுமா?
ஆமாம்.
சரி, நான் ஹெல்ப் பண்ணிட்டா? நான் இதை பிரிக்கட்டுமா?
ஆ.
அப்படியே உடச்சி போடணுமா? எனக்கே தெரியாது.
க்ரீமோட போடணும் வச்சு வச்சு.
நான் உன்னை எதுக்கிட்டா?
ஆ ஆ ஆ ஆ எப்படி சொல்கிறக்கா?
வேற ஒன்று சாப்பிடு.
ஆ ஆஹா. இப்போ பிஸ்கெட் ஃபுல்லாக போட்டாச்சு.
அடுத்து
அடுத்து மில்க்.
மில்கா? ஆமாம், அப்படிலாம் ஊற்றுனேன்னா நீ இன்னைக்கு ஊற்ற மாட்டேன்.
ஆமாம் ஆமாம், ஏழு இருக்குமா?
நான் ஏடு எடுத்துறேன்.
ஆ
ஊற்றலாமா? நான் ஊற்றுறேன், நீ ஊற்றுறியா?
ஆ. நான் ஸ்பூனில் ஊற்றேன்.
ஸ்பூனெல்லாம் ஊற்றக்கூடாதுப்பா.
சரி.
ஊற்றட்டுமா?
ஆ, ஏடு இல்லாமல் ஊற்றணும்.
ஓகே, ஏடு. ஏய் இல்லைப்பா.
போதும். சரி, இப்போ சுகர்.
சுகர்.
நான் சுகர் நான் போட்டா?
நீ போடு, நான் ஓப்பன் பண்ணி தரேன். என்ன? ரொம்ப ஸ்வீட் போடாத, ஏன்னா யாருக்குமே ஸ்வீட் பிடிக்காது.
ம்.
அதுக்காக அவ்வளோ உண்டாடா, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போடுறா. அநியாயம். டேய்.
அம்மா அவ்வளோதாம்மா ஊற்று.
ஆ சரி போதும். ஆ ஓகே. இப்போ என்னாச்சு?
ஐயோ,
என்னடா? ஐயோ
ஏப்ரல் புல். அம்மா ஹனி போடலாம்.
ஹனி வந்து எதுக்காகனா டம்ளர்ல டெக்கரேட் பண்றதுக்கு தானே. இந்த பையன் வீடியோல பார்த்துட்டு
அம்மா சாக்லேட்மா.
சாக்லேட்லாம் கடைசியா போட. எதுவுமே தெரியல இந்த செஃப்க்கு. தண்டம் பழகுது.
அம்மா தெரியும்மா. அச்சாச்சு.
ஜிக்குனாலே அரைஞ்சிருமா?
ஆமாம்.
ஓகே.
ஆ வாசனை அம்மா ஓரியோ வாசனமே வருது. நீ நீ
ஓரிய வாசனை தானே வரும்.
ஆமா, நீயே வாசனை வருது.
ஆமாண்டா, ஓரியோ வாசனை வந்துடா. இப்போ இந்த ஹனி என்ன பண்ணோம்?
இந்த கிளாஸ்ல ஊற்றினான். அம்மா நான் ஊற்றுனேன்.
சரிந்தா. எப்படி ஊற்றணும் தெரியுமா?
ஆ,
இப்படி எடுத்து நான் சாம்பிள் காட்டுறேன் பாரு.
இப்படி சைடில் ஊற்றணும்.
ஆ வெரி குட். இப்படி சைடில் இப்படி ஊற்றணும்.
அது அந்த இது மாதிரி ஊற்றுவாங்களே, அந்த சாக்லேட் மாதிரி, அதுதான்.
ஆமாம் ஆமாம். ஆ இந்தா ஊற்ற போறியா?
ம்.
இந்தா டக்குன்னு ஊற்றிடுண்ணே. இந்தா. அதான் போதும் தான். அவன் ஆசைக்கு கொஞ்சம் ஊற்றுட்டுமே. செஃப் அப்புறம் கோச்சுக்கு போகிறாரு. கூட ஹெல்ப் பண்ணுற நீங்களாம் எதுக்கு ஊற்றுறீங்கன்னு கேட்பாரு. ஸ்பூனே கொடுத்துரு.
அனியாமா ஊத்துனா?
ஆ அவன் ஒருத்தன் ஏதாவது இந்த செப்பு ரொம்ப மொக்க பண்றாரு நம்மள. இப்போ ஊத்துங்க, உங்க ஓரியோ அதில் ஊத்துங்க.
ம். ஆ, ஓரியோவா?
ஓரியோ செஞ்சது ஓரியோ தானே, ஓரியோ கேட்குறேன், ஊத்து அதில்.
ம்.
என்னடா அவனுக்கு கை உதிருது.
மாமா எல்லாத்துலேயும் எதுக்குமா போடுறா?
கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பியா?
இல்லை இல்லை, ஊற்றணும்ல.
அதை ஊற்ற வேணாட்டம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, ஃப்ரிட்ஜில் இருந்து என்ன தந்து போட போகிறோம்?
ஐஸ்கிரீம்.
அதுக்கு முன்னாடி இந்த சாக்லேட் போட்டு பாரு.
ஆ ஆ சரி அம்மா, நான் போகிறேன்.
செஃபே ரொம்ப டிஃபிகல்ட் ஆகுது. நான் நீ போய் வந்து
அம்மா.
நீ ஏ அநியாயம் பண்ண.
ஐயோ,
ஐயோ, அது உங்க அக்கா அதுடா சாக்லேட்டு சரியில்லடா. இந்தாடா உன் சாக்லேட் சூப்பராக இருக்குது பாரு. ஏய் அப்படிலாம் போடக்கூடாது, போட்டுரு அவ்வளோதான்.
இப்போ அரைச்சிட்டோம். அரைச்சதுக்கப்புறம் சாக்லேட்லாம் போட்டோம், ஹனி போட்டோம். இப்போ ஐஸ்கிரீம் போட போகிறோம்.
தாராளமாக தான் போடுங்க, ஏன் கஞ்சத்தனம் பண்ணுறீங்க? நிறைய போடுங்க.
நல்லா பழத்து தோண்டிடுறான். போடு போடு போடு, போடு. சாக்லேட் ஹனி போட்டாச்சு. அப்புறம் ஐஸ்கிரீமும் உள்ளே போட்டாச்சு. இப்போ குச்சி பார்ப்போம்.
ஸ்பூனும் வைக்கணும். நல்லா தான் குடிப்பா, ஒன்றும் ஆகாது. அவசரமா
வரமாட்டேங்குது.
ஏய் வருதுடா, நல்லா உரியும். வருது பாரு, போதும்.
சூப்பராக இருக்கு.
அப்படியே ஐஸ்கிரீம் சாப்பிட்டு பாருங்க.
Friends, success.
Experiment success. அதான் ஒரு வாயில வரல. ஓகே, நம்ம சுஜன் கிச்சனில் வந்து சூப்பராகவே இந்த குக்கிங் பண்ணி முடிச்சிட்டாரு. மில்க் ஷேக் செம்மையாக வந்துருக்கு. உண்மையிலேயே நானே எதிர்பார்க்கல. குழந்தை வந்து அவரே வந்து ரொம்ப நேரமாக வீடியோ பார்த்து பண்ணிட்டு இருந்தார். நம்ம வந்து அடுத்த ஒரு மில்க் ஷேக்கோட பார்க்கலாமா? பாய்.
Bye bye.